Hi friends, இந்த வீடியோவில் South Korea பற்றின ஒரு சில கிரேசியான விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த கிரேசியான விஷயங்கள் எல்லாமே கேட்கும்போது இப்படி எல்லாமான South Korea வில் இருக்குது அப்படின்ன மாதிரி நம்மளுக்கு ஒரு ஐ ஓப்பனிங் வீடியோவாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் அப்படின்றது போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
South Korea பொறுத்த வரைக்கும் இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி அப்படின்றது அங்கே காமனான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் அங்கே பிறந்த குழந்தையிலேருந்து அந்த குழந்தை வளர்ற வரைக்குமே அடிக்கடி பிளாஸ்டிக் சர்ஜரி அப்படின்றது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்ஃபேக்ட் South Korea வில் ரொம்ப ஃபேமஸான பர்த்டே கிஃப்டே என்ன அப்படின்னா அந்த பர்சனுக்கு ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரியை நம்ம கிஃப்டாக பண்ணுறது. ஸோ அந்தளவுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி அப்படின்றது South Korea வில் ரொம்பவுமே ஃபேமஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நைன்டி எயிட் பர்சன்டேஜான மக்கள் பிளாஸ்டிக் சர்ஜரி கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் இந்த ட்ரிங்க் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களோட கண்ட்ரோலையே யாருமே இருக்க மாட்டாங்க. பட் இதுவே South Korea பொறுத்த வரைக்கும் இப்படி ட்ரிங்க் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்க போகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்காக ஒரு சாஃப்ட் ட்ரிங்க் அப்படின்றது கொடுப்பாங்க. அந்த சாஃப்ட் ட்ரிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவு தான் அதிகமாக குடித்தாலுமே உங்களோட கண்ட்ரோலை இழக்க விடாமல் பார்த்துக்கும் அப்படின்னும் உங்களோட சுயநினைவு எப்பயுமே உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னும் இந்த ஒரு ட்ரிங்கை சேல் பண்ணுறாங்க. இந்த ட்ரிங்கை குடிச்சதுக்கு அப்புறமா என்னதான் ட்ரிங்க் பண்ணாலுமே அவங்க அவங்களோட கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது South Korea வில் மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும். South Korea வில் உங்களோட ஃபோர் அப்படின்ற இந்த நம்பரை எங்கேயுமே பார்க்க முடியாது. ஈவன் ஃப்ளோரில் பார்க்க முடியாது, லிஃப்ட்டில் பார்க்க முடியாது, தெருக்களில் பார்க்க முடியாது, ஏன் அவங்களோட மொபைல்ஸில் கூட இந்த ஃபோர் அப்படின்ற நம்பரை பார்க்க முடியாது. இந்த ஃபோர் அப்படின்றது அவங்களோட லாங்குவேஜில் உச்சரிக்கும் போது அது அவங்களோட மரணத்துக்கான உச்சரிப்பும் இந்த ஃபோர் அப்படின்றதுக்கான உச்சரிப்பும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்றதால இதை கம்ப்ளீட்டாக தடை பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது யாருமே பாவிக்காமல் விட்டுருக்காங்க. இன்ஃபேக்ட் ஒரு ரூமை பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஃபோர் அப்படின்ற நம்பர் இருக்காது, அதுக்கு பதிலாக எஃப் அப்படின்றது இருக்கும். சம் பிளேசஸில் இந்த ஃபோர் அப்படின்ற ரூமே இருக்காது, த்ரீக்கு அப்புறமா ஃபைவ் அப்படின்றது தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபோர் அப்படின்றது South Korea வில் யாருமே யூஸ் பண்ணாத ஒரு லெட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் பஸ் ஸ்டாப்பில் இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த டைமுக்கு பஸ் வரும் அப்படின்னே தெரியாது. பட் இந்த ஒரு சிரமம் South Korea வில் இருக்கிற யாருக்குமே இருக்காது. ஏன்னா South Korea வில் இருக்கக்கூடிய most of the bus stops எல்லாத்துலேயுமே டிஜிட்டல் பேனர் அப்படின்றது இருக்கும். அந்த டிஜிட்டல் பேனரில் எந்த பஸ் எங்கே வந்துட்டு இருக்கு, எந்த டைமுக்கு இந்த பஸ் ஸ்டாப்புக்கு வரும், அந்த பஸ் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு ஆல் டீட்டெயில்ஸுமே அதில் ஷோ பண்ணுவாங்க. ஸோ இது மூலமாக எந்த பஸ் எந்த டைமுக்கு வரும் அப்படின்றத நம்மளால் ஈஸியாகவே ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு ஃபெசிலிட்டி மட்டும் நம்ம ஊருக்கு வந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. South Korea வில் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை உங்களால் அடிக்கடி பார்க்க முடியும். அங்கே இருக்கக்கூடிய கப்புள்ஸ் எல்லாமே மோஸ்ட் இந்த மாதிரி தான் ட்ரெஸ் வியர் பண்ணுவாங்க. அதாவது கப்புள்ஸ் எல்லாமே ஒரே மாதிரியான ட்ரெஸ்ஸை வியர் பண்ணுறது South Korea வோட ஒரு கல்ச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க லவ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை வெட்டிங் பண்ணவங்களா இருக்கட்டும், இல்லை ஏஜ் ஆனவங்க கூட இந்த மாதிரி கப்புலாக ட்ரெஸ் வியர் பண்ணுறது அப்படின்றது அங்கே கேஷுவலான ஒரு விஷயமா பார்த்துட்டு இருக்காங்க.
South Korea பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரைவசி அப்படின்றது ரொம்பவுமே அடி வாங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் சவுத் கொரியாவில் உருவாக்கப்படக்கூடிய வீடுகள் எல்லாமே மோஸ்ட்லி வுட் அண்ட் பேப்பரை வச்சு தான் அங்கே இருக்கக்கூடிய ரூம்ஸ் எல்லாத்தோட வாலையுமே கிரியேட் பண்ணுறாங்க. இதனால் மற்ற ரூமில் இருக்கிறவங்க என்ன சத்தம் போட்டாலுமே அது அடுத்த ரூமில் இருக்கிறவங்களுக்கு கேட்கும். ஸோ அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே நிதானமாக பேசுகிறதுக்கும் மற்றவங்க கிட்ட இருந்து சீக்ரெட்டாக பேசுகிறதுக்குமே அதிகமாக அடாப்ட் ஆகி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதனால் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே மற்றவங்க கிட்டேருந்து எப்படி ப்ரைவசியாக இருக்கணும் அப்படின்றத கற்றுக்கிறதுக்காக இந்த ஒரு கல்ச்சர் அப்படின்றத ஃபாலோ பண்ணுறாங்க. South Korea பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டடிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஹை ப்ரெஷரில் படிச்சுட்டு இருக்காங்க. காலையில் ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா நைட்டு பத்து மணி வரைக்குமே அவங்களோட ஸ்டடி அப்படின்றது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம ஊரில் எல்லாமே காலையில் ஸ்கூல் போய் மத்தியானம் வீட்டுக்கு வரத்துக்கே நிறைய பேர் அலப்படிச்சிட்டு இருக்காங்க. பட் சவுத் கொரியாவை பொறுத்த வரைக்கும் அங்கே போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே காலையில் போனாங்க அப்படின்னா நைட்டு பத்து மணி வரைக்குமே அவங்களுக்கு தொடர்ந்து ஸ்டடி அப்படின்றது நடந்துக்கிட்டே இருக்கும். அது அங்கே நெசசரியான ஒரு விஷயமாகவே பார்க்குறாங்க. பட் என்னதான் இப்படி அங்கே இருந்தாலுமே அங்கே பிளேயிங் கிரவுண்ட்ஸ் அப்படின்றது இருக்குது. அதாவது டிஜிட்டல் கேம்ஸ் விளையாடக்கூடிய பிளே கிரவுண்ட்ஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ அந்த பிளே கிரவுண்ட்ஸில் உங்களால் டிஜிட்டல் கேம்ஸ் எல்லாத்தையுமே ஈஸியாக ப்ளே பண்ண முடியும். நம்ம மொபைலில் ப்ளே பண்ணுறது, நம்ம பிசியில் ப்ளே பண்ணக்கூடிய கேம்ஸ் எல்லாமே அங்கே ஈஸியாக ப்ளே பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான ஃபெசிலிட்டிஸுமே அங்கே அதிகமாகவே இருக்குது. சவுத் கொரியாவில் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய வெயிட்டர்ஸை நீங்கள் கூப்பிட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு டேபிள்ஸ்லையுமே ஒரு பட்டன் அப்படின்றது இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வெயிட்டர் உடனடியாக அந்த டேபிள் அடிக்கு வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான காரணம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப பிஸியான மக்கள் அப்படின்றதாலையும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அவங்களோட ஃபுட் டெலிவரி எடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த ஒரு விஷயத்தை அவங்க எல்லா ஹோட்டல்ஸ்லையுமே ஃபாலோ பண்ணுறாங்க. இது ஒரு யூனிக்கான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். சவுத் கொரியாவில் மற்ற நாடுகளை விட ரொம்ப ஃபேமஸான ரொபோட்டிக் கஃபேஸ் அப்படின்றது அதிகமாகவே இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய கஃபேஸில் மேக்ஸிமம் நிறைய ரொபோட்டிக் கஃபேஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வெயிட்டர்லேருந்து குக் பண்ணுறவங்க வரைக்கும் அத்தனை பேருமே ரோபோட்டாக மட்டும்தான் இருப்பாங்க. இது கம்ப்ளீட்டாகவே ஒரு ரோபோட்டிக் கிரவுண்டில் போன மாதிரி தான் இருக்கும். அங்கே சர்வ் பண்ணுறவங்க, வெயிட்டர்ஸ், அங்கே குக் பண்ணுறவங்க, அங்கே கசியரில் இருக்கவங்க அப்படின்னு அத்தனை பேருமே ரோபோட்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு ஹோட்டல்ஸையுமே உங்களால் சவுத் கொரியாவில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சவுத் கொரியாவில் இந்த மாதிரியான ஹோட்டல்ஸை உங்களால் அடிக்கடி பார்க்க முடியும். இந்த ஹோட்டல்ஸ் எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் மிருகங்க தான் அதிகமாக இருக்கும். ஒரு சில ஹோட்டல்ஸில் ஆடு மாடுகள் அதிகமாக இருக்கும். ஒரு சில ஹோட்டல்ஸில் ரக்கூன் மாதிரியான உயிரினங்கள் அப்படின்றது இருக்கும். அண்ட் ஒரு சில ஹோட்டல்ஸில் மங்கிஸ் மாதிரியான உயிரினங்கள் அப்படின்றது இருக்கும். இதுங்க எல்லாமே நீங்கள் சாப்பிட்டு இருக்கும்போதோ இல்லை டீ குடிச்சிட்டு இருக்கும்போதோ உங்களை சுற்றி நடமாடிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை எதுக்காக உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஹை ப்ரெஷரில் இருக்கிறதாலையும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஏதோ ஒரு விஷயத்து மூலமாக ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்றதாலையும் மைண்ட் ஒரு ரிலாக்ஸேஷன் அடையணும் அப்படின்றதுக்காகவும் இந்த மாதிரி கஃபேஸ் அப்படின்றத அங்கே அடிக்கடி திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இதனால் மக்கள் மிருகங்கள் கூட பழகும் போதும் மிருகங்களை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கும்போதும் அவங்களோட மைண்ட் ஒரு ரிலாக்ஸேஷன் அடையுது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எந்த நாட்டை பற்றி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் போடணும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்க்குறதுக்கும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸை தெரிஞ்சுக்கிறதுக்கும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.